ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஜூஸு. ஹெல்த்துக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் அப்படி குளு குளு குளுன்னு சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி பண்ணுறேன்னு இப்போ பார்த்துடலாம். இது வந்து நம்ம சாதம் வடித்த தண்ணி. இப்போ இது கூட கொஞ்சம் ஆறுன வெந்நீர் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து சாதம் வடிக்க முன்னாடியே வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன சாதத்துக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோம் அப்படின்னு சொன்னால் சாதம் வடித்த உடனேயே சூடோட அந்த கொதித்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாதம் தண்ணி வந்து நல்லா ஆறுன அப்புறம் நல்லா ஆறுன வெந்நி தண்ணி இப்போ நம்ம சேர்க்குறோம். அதில் இதை மாதிரி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்து வச்சுருங்க. நீங்கள் இப்போ சேர்த்து இப்போ உடனே ரெடி பண்ணி குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். நமக்கு வந்து நல்லா குளு குளுன்ட்டு சூப்பராக வேணும் அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் காலையில் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி வடித்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி வடித்து அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ தண்ணியை வந்து இதில் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தில் வேணுமோ அதில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கீறி அதில் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இப்படி கொஞ்சமாக கீறிட்டு போட்டுக்கோங்க. அதில் உள்ள காரம் வந்து கொஞ்சம் அதில் இறங்கிச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் காரம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கையை எடுத்து ஒருக்கா நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த காரம் வந்து கொஞ்சம் தண்ணியில் இறங்குற மாதிரி விட்டுட்டு எடுத்து இதை காலையில் எடுத்து டீ காஃபி எதுவுமே தேவையில்லை. இதில் ஒரு செம்பு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மத்தியானம் வரைக்கும் தாராளமாக ஹெல்த்தியாக இருக்கும். அது கூடவே ஒரு சின்ன வெங்காயம் கடித்து குடிச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொரு மெத்தடில் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த மெத்தட் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இது வந்து வரங்குழம்பு. இது ஏற்கனவே ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த வரங்குழம்புலேருந்து கொஞ்சமாக குழம்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம தேவைக்கு ஏற்ப எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து அந்த பழைய தண்ணி, சாதம் வடித்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து உப்பு வந்து நமக்கு ரொம்ப தேவைப்படாது. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த வரங்குழம்புல உள்ள உப்பும் இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா உப்பு சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம கூல் ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி பாட்டிலில் உள்ள ஜூஸ் எல்லாம் நம்ம குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.